இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தற்போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறியிருக்கிறார். அதாவது சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படும் கல்வி நிதி மத்திய அரசு வழங்காமல் நிறுத்தி வைத்திருப்பதாக தமிழக அரசு தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோரும் இது தொடர்பாக மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனாலும் இன்னும் நிதி வந்தபாடில்லை. அதாவது தேசிய கல்விக் கொள்கையினை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி வழங்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்ததாக தமிழக அரசு சார்பாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பான மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கருத்துக்குமே தமிழக அரசு கண்டனம் தெரிவித்து வருகிறது. அதாவது மத்திய அமைச்சர் என்ன கூறியிருந்தார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுக்கிறது. இதனாலதான் தமிழ்நாட்டுக்கான நிதியை தர முடியாது என அவர் தெரிவித்திருந்தார். இதற்கு பல்வேறு எதிர்ப்புகளும் தற்போது கிளம்பி வருகிறது. திமுகவை சேர்ந்தவர்கள் பலருமே கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களினுடைய தன்னாட்சி உரிமையை பறிப்பதாகும் எனவும், மாநில மொழிக் கொள்கைக்கு சவால் விடுத்து நிதி ஒதுக்க மாட்டோம் என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது எனவும் விஜய் தற்போது கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் கூறியிருக்கும் போது, மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிப்பதன்றி வேறு என்ன அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மேலும் மற்றொரு விஷயத்தை பற்றி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறியிருக்கிறார். அதாவது ஜனநாயகத்தின் நான்காவது தூணான இதழியல் துறைக்கு உரியதான பத்திரிகை சுதந்திர தர்மம் காக்கப்பட வேண்டும். நூற்றாண்டு காணும் விகடனின் இணையதள பக்கம் முடக்கப்பட்டதற்கு மத்திய அரசுதான் காரணம் என்கிற கருத்து நிலவி வருகிறது. பத்திரிகை ஊடகங்களால் வெளியிடப்படும் கருத்துக்கள் தவறானவையாகவோ குற்றம் சுமத்துபவையாகவோ இருந்தால் நீதிமன்றம் மூலம்தான் தீர்வு காண வேண்டுமே தவிர கருத்து சுதந்திரத்தை முடக்கும் வகையில செயல்படுவது அரசியல் சாசன உரிமையை கேள்விக்குறி ஆகுவதின்றி வேறென்ன அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்திருக்கிறார். மாநில மொழிக் கொள்கைக்கு சவால் விடுத்து தமிழகத்திற்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்று பகிரங்கமாக அறிவிப்பதும், விகடன் இணையதள பக்கத்தை முடக்கியதும் ஜனநாயகத்திற்கு எதிரான கண்டனத்திற்கு உரிய பாசிச அணுகுமுறையே. பாசிச அணுகுமுறைகளை எந்த வடிவத்தில் யார் கையில் எடுத்தாலும், அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும், மக்கள் பக்கம் நின்று தமிழக வெற்றிக் கழகம் எந்த நாளுமே தீர்க்கமாக எதிர்க்கும் அப்படிங்கிறத தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறியிருக்கிறார். அதாவது அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் கை கால்கள் விலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்டது நாடு முழுவதுமே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக பலரும் கண்டனத்தை தெரிவித்து வந்தார்கள். ஆனால் இது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி எதுவும் பேசவில்லை. இதனை விமர்சிக்கும் விதமாகத்தான் விகடன் ஒரு கருத்து படத்தை வெளியிட்டது. அதன் பிறகு விகடனினுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருக்கிறது என சொல்லப்படுகிறது. இது தொடர்பாகவும் தற்போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேசியிருக்கிறார். இது தற்போது கவனம் பெற்று வருகிறது.